இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சூளை நோயில் கரசூளை அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். கரசூளை நோய் அப்படின்னா ரத்தம் ரத்தம் வந்து திரண்டு தோல் உள் பகுதியில் நின்று அப்படியே ஒரு வளையம் மாதிரி பந்து மாதிரி திரண்டு நின்று அந்த பகுதியில் வலி கொடுக்கும். பிறகு அந்த இது வந்து ரொம்ப கீழ் முதுக முதுகு பகுதியில் வந்து உடம்பு ரொம்ப வலி உண்டாகும். கையும் வலிக்கும், காலும் வலிக்கும். எண்ணங்கள் எந்த சரியான உடம்பு நம்ம நல்ல எண்ணங்கள் வந்து வராது. அந்த உடம்புல ஏதாவது ஒரு வலி இருந்துச்சுனாலே மனசு ஒரு நிலையில் இருக்காதெல்லாம். அந்த மாதிரி சாதாரண நோய் தான் இந்த வந்து கரசூளைங்கிற நோய். நன்றி.